எல்லாம் சொல்லுங்க, தலைமையில் கேட்பீங்க, தேவனே எவ்வளவோ தெரியுது, ஆனால் தெரிய வேண்டியது தெரியல. எவ்வளவோ தெரியுது, புரியலையா? இப்போ இந்த அம்மா கிட்ட இருக்கிற 1000 ரூபா வாங்குது எப்படின்னு எனக்கு தெரியும். புரியல. உங்களை மாதிரி ஒருத்தர் இல்லைங்க. உங்களை பார்த்தாலே பால் வடிகிற முகம், நீங்கள் சிரித்தாலே ஒரு அற்புதம். இதுவா அறிவு? இந்த அறிவு தேவையில்லைங்க. அவரை அறிகிற அறிவு மட்டும்தான் போதும். திரும்ப திரும்ப I want repeat that word. அவர் இல்லாத மகிழ்ச்சி மகிழ்ச்சி இல்லை, அது போலியான மகிழ்ச்சி. நம்புறீங்களா? பணம் தரும், வசதி தரும், வாய்ப்பு தரும், அவர் இல்லை என்றால் மகிழ்ச்சியே இல்லை. அந்த வார்த்தை திரும்ப சொல்லுகிறேன், எல்லாம் சத்தமாக சொல்லுங்க, சத்தமாக சொல்லுங்க, சொல்லுங்க. அவர் இல்லை என்றால் எப்படிங்க? அது இன்னொரு வார்த்தை போட்டிருக்குது, 18 ரெண்டாவது வரி, ரெண்டாவது வரி.
என் இரட்சிப்பின் தேவனுக்குள்.
மகிழ்ச்சி எதுக்குள்ளதான் இருக்குது? சத்தமா நான் தைரியமா சொல்றேன், ரட்சிக்கப்படாதவனுக்கு மகிழ்ச்சியே கிடையாது. வேதம் படிக்காதவனுக்கு மகிழ்ச்சியே கிடையாது. வேதத்தை நேசிக்காதவனுக்கு மகிழ்ச்சியே கிடையாது. அப்படி இருக்குன்னு சொன்னால் அது பொய்யானது, போலியானது, நிரந்தரம் இல்லாதது, அது அடிக்கடி உன்னை விட்டு விடுபட்டு போகிற ஒன்று. இல்லை ஒன்று சொல்லுங்க, சொல்லுங்க, கர்த்தர் இல்லாமல் மகிழ்ச்சி இல்லை, ரட்சிப்பு இல்லாமல் மகிழ்ச்சி இல்லை. நான் அப்படி போட்டிருக்கிறேன் ஒரு வார்த்தை, ரொம்ப ஸ்ட்ராங் வேர்ட். மன்னிக்கப்பட்டவர்கள் மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இல்லை சொல்லுங்க, மன்னிக்கப்பட்டவர்கள் மட்டுமே. பத்தமா சொல்லுங்க, கேளுங்க, கேளுங்க, கேளுங்க. நீங்க மன்னிக்கப்பட்டிருக்கிறீங்களா? மகிழ்ச்சி யாருக்கு சொந்தம்? சத்தமா. பாஸ்டர் நல்லா இருக்கிறாங்களே, நல்லா இருக்கிறாங்களே, நல்லா இருக்கிறாங்களே, நல்லா இருக்கிறாங்களே, கொஞ்ச நாளைக்கு தான். ஆனால் இவன் மன்னிக்கப்பட்ட மட்டும்தான் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். யாத்திராகம புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம், யாத்திராகமம் 15:1.
அப்பொழுது மோசேயும் இஸ்ரவேல் புத்திரரும் கர்த்தரை புகழ்ந்து பாடின பாட்டு, கர்த்தரை பாடுவேன், அவர் மகிமையாய் வெற்றி சிறந்தார், குதிரையையும் குதிரை வீரனையும் கடலிலே தள்ளினார்.
தொடர்ந்து படிங்க,
கர்த்தர் என் பெலனும் என் கீதமுமானவர், அவர் எனக்கு இரட்சிப்புமானவர்.
இது கொஞ்சம் புரியாது. என்ன பாருங்க எல்லாரும், ஒரே ஒரு நிமிஷம் முடிச்சிடுறேன். அடிமைத்தனத்தில் வாழ்ந்தவர்கள் கவனிங்க எல்லாரும், இது வரைக்கும் அடிமைத்தனத்தில் வாழ்ந்தாங்க. என்னைக்கு அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வந்தாங்களோ அன்னைக்கு முதல் அவங்க சொல்ற ஒரு பாட், முதல் வார்த்தை கர்த்தர் என்